எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசினர் அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, பொதுவாக இந்த குறிப்பிட்ட 7 நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. மகர ராசியினர் இயற்கையிலாகவே கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு வேலை எடுத்தாலுமே அதை முடித்தே ஆக வேணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடவே இருப்பாங்கன்னே சொல்லலாங்க. தன்னோட கடின உழைப்பால் பின்வாங்காமல் எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கக்கூடிய அன்பர்கள் மகர ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. சூரியன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உடலை தாக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால காரமான உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு வயிற்றை கெடுத்து கொள்ளாதீங்க. அதே மாதிரி ஆயிலை குறைஞ்ச வரைக்குமே கம்மியாக புழங்குங்க. எந்த அளவுக்கு நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறோமே அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயில் குறையுன்னு சொல்லப்படுதுங்க. வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் பணத்தை பத்திரமாக வைத்திருக்கிறது ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. சந்திரன் இடப்பெயர்ச்சி சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரப்போகுதுங்க. சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையன்னே சொல்லலாம். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைய போகுதுங்கன்னு சொல்லலாங்க. இதை சோம்பேறித்தனத்தினால நழுவ விடாதீங்க. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுத்து வியாபாரத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருக்கிறது ரொம்பவும் சிறந்ததுங்க. புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அரசு வேலைகள் அனுகூலமாக நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்ட இடம் வாங்கி பத்திரப்பதிவு செய்யக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால முட்டுக்கட்டையாக இருந்து வந்த தடைகளை தாண்டி தொழிலை மேம்படுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அதனால பெரிய மனிதர்களோட ஆதரவால் அரிய காரியங்களை நீங்கள் செய்து முடிப்பீங்க. சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் அளந்து பேசுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை யாராவது புரிந்து கொள்ள மாட்டாங்க. சனி 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. உங்களோட பணத்தை ஆட்டைய போட ஒரு கூட்டம் காத்திருக்கிறதுன்னே சொல்லலாம். கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீங்க. கேது 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்குன்னு சொல்லலாங்க. உங்களை பார்த்தீங்களா, எப்பவுமே மனதில் இருக்கும் கவலைகளை வெளிக்காட்டாமல் சிரித்த முகத்தோடு அனைவரிடமே பழகும் குணமுடைய மகர ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொடக்கத்தில் காரிய தடைகள் உண்டாகி நீங்குங்க. ஆன்மீக நாட்டமும் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அமைய போகுதுங்க. குடும்பத்தில் இருப்பவங்களால் பல நன்மைகளும் உண்டாக போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான ஒரு நிலை இனி வரக்கூடிய காலங்களில் அமைய போகுதுங்க.
அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளோட முன்னேற்றத்தில் ரொம்பவும் அக்கறை எடுத்துக்குவீங்க. உறவினர்கள் மூலம் அனுகூலங்களும் உண்டாக போகுதுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மனக்குழப்பம் நீங்கி தெளிவான ஒரு சிந்தனை உருவாக போகுது. இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமான அமையக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தேர்வில் கூடுதல் மதிப்பெண் பெற நல்லா படிக்கிறது ரொம்பவும் சிறந்தது. ஆசிரியர்கள் சக மாணவர்களோட ஆதரவும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாங்க. உங்களுடைய ராசிக்கு சில பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதுவரைக்குமே ராசிக்கு 3ல இருந்து வந்த ராகு தான் குடும்பஸ்தானத்திற்கு வருகிறாரு. மகர ராசிக்கு ஆறுதல் என்ன என்று சொன்னால், இயற்கை சுவரான குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதும் கிட்டத்தட்ட 7.5 சனி பாகை கணக்கில் உபஜயஸ்தானத்தை நோக்கி நகர்வதும் நல்ல ஒரு மாற்றம் தான் சொல்லலாங்க. பொருளாதார பற்றாக்குறை அகலும்னு சொல்லலாம். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் நடக்க போகுதுங்க. குழப்பமான சூழ்நிலைகள் அனைத்துமே மாறி நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. அதில் மட்டும் இல்லாமல் தொழிலையும் நல்ல சிறப்பான முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அது என்னென்ன விஷயம்? ராகு குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்வதாலும் சப்தம ஸ்தானத்தில் பகை பெற்று கேது அமர்வதாலும் தேவையல்லாத வம்பு வழக்குகள் வந்து சேரக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதுவும் செவ்வாயின் பார்வை உங்களோட குடும்ப ராசியில் விழுவுறதுனால அவசரப்பட்டு பேசி அவஸ்தைப்பட வேணாங்க. மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலங்கள்னே சொல்லலாங்க. சில நேரங்களில் என்ன முயற்சி செஞ்சும் இது நடக்கவில்லையே அப்படின்னு கூட ரொம்பவும் நீங்கள் யோசிக்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லலாம். மனதை தளர விட வேணாங்க. உங்களுக்கு பல பலன்கள் காத்திருக்குங்க. நீங்கள் பரிகாரமாக வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஈஸ்வரன் சன்னதிக்கு சென்று விளக்கு போட்டு நீங்கள் வாருங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கூடிய விரைவில் தீர்ப்பு கிடைக்குன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உத்ராடம் 2, 3, 4 தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராசி நாதனுடன் ஏப்ரல் 26 முதலும் ராகுவும் இணையிறதுனால குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்த பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வரவு செலவில் கூடுதலான கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யும் முன்னாடி பல முறை நீங்கள் யோசித்து செய்கிறது ரொம்பவும் சிறந்ததாகவே சொல்லப்படுதுங்க. காலப்பரவரை நீங்கள் வழிபட பல பிரச்சனைகள் அனைத்துமே தீருன்னு சொல்லலாங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக வரப்போகுதுங்க. 5ஆம் இட குரு உங்களை பாதுகாப்பார். கையில் பணம் ரொம்பவும் அதிகமாகவே இருக்குங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண வயதினருக்கு பொறுத்த வரைக்குமே வரன் அமையக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. அஷ்டம கேதுவால் உடல்நிலையில் பல பாதிப்புகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க.
புதிய பிரச்சனைகள் தோன்றி உங்களுக்கு பல சங்கடங்களை ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அவிட்டம் 1, 2 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. தன குடும்பஸ்தானத்தில் ராகு, சனி, 8ல் கேது, 4ல் சூரியன் அப்படிங்கிறதுனால உங்களோட செயலில் நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உடல்நிலையில் பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதுக்கான உண்டான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் பார்த்தே ஆகணுங்க. இந்த நேரத்தில் 5ஆம் இட குருவும் அவருடைய பார்வைகளும் உங்களை ரொம்பவும் பாதுகாப்பாருன்னே சொல்லலாங்க. நீங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குன்னு சொல்லலாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் முன்கோபம் ரொம்பவும் குறைக்கிறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குங்க. இல்லை அப்படின்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே உங்கள் கை நழுவி செல்றது கூடியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. வேலையிலும் சரி வியாபாரத்துலேயும் சரிங்க, அனுசரணை தேவைங்க. வாழ்க்கை துணையிடம் பொய் சொல்ல வேண்டாங்க, அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை தேடி கொடுக்கும். பிள்ளைகளோடு கோபத்தோடு பழக வேணாம். வேலை வியாபாரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் அக்கறை காட்டுறீங்களோ அதே அளவுக்கு குடும்பத்தின் மீதும் ரொம்பவும் அக்கறை காட்டுறது சிறந்த பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப விஷயங்களை மூன்றாவது நண்பர்களிடம் சொல்லாதீங்க. மூன்றாவது நபர்களை தேவையில்லாமல் வீட்டிற்குள்ளே அனுமதிக்க வேண்டாங்க. நீங்கள் உங்களோட ராசிக்கு பொறுத்த வரைக்குமே அனுமனை வழிபாடு செய்யுங்க. உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து இந்த வாரம் யோகமான வாரமாக அமையுன்னு சொல்லலாங்க. திருவோணம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கலைத்துறையினர்களுக்கு சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னு சொல்லலாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. பிற மொழி பேசுவங்க மூலம் உதவிகள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அவிட்டம் 1, 2 பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட நிலையை மாறுங்க. நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னு சொல்லலாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குன்னு சொல்லலாங்க. கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்கிறவங்க தகுந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிகிறவங்களுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுன்னே சொல்லலாங்க. பதவி உயர்வு, பண உயர்வும் கிடைக்க போகுதுங்க. பரிகாரமாக நீங்கள் சஷ்டி தோறுமே முருகனை வணங்கி வர குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகமும் உங்களுக்கு நிலைத்து நிற்குங்க. பொருளாதார ரீதியாகவும் ரொம்பவும் முன்னேற்றமான ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையுன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே டச் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணி நீங்கள் பேசலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மகர ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்குமே அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. All views, thank you.